Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவா உப்புமா தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரவா உப்புமா அப்படின்னாலே நிறைய பேருக்கு வந்து பிடிக்காது. ஆனால் அதில் ஒரு சில பேருக்கு வந்து ரவா உப்புமா பிடிக்கும். எனக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்னைக்கு ரவா உப்புமா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. எப்பயுமே ரவா உப்புமாவா இருக்கட்டும், கேசரியா இருக்கட்டும், ரவையை வறுக்கிற விதத்துல தான் அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். நீங்க நல்லாவே வறுக்கலை அப்படின்னா அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். ஸோ அதனால தான் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஒரு பிளேட்ல மாத்திக்கிட்டேன். இப்போ ஒரு கடாயில தேவையான அளவுக்கு எண்ணெயும் கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுல கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சமா கடலைப்பருப்பு, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ற கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம உப்புமாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கருவேப்பிலெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நம்ம இஞ்சியை வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக சேர்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஃபர்ஸ்ட்லேயே வந்து இஞ்சி சேர்க்க வேண்டாம். இப்போ நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வெங்காயத்தையும் சேர்த்து அந்த வெங்காயத்தோட கலர் கொஞ்சம் மாறினா போதும். ஏன்னா உப்புமாவுக்கு வந்து அதிகமாக கலர்லாம் மாற வேண்டிய அவசியம் கிடையாது. சும்மா அந்த வந்து என்ன சொல்றது, ஒரு ஷைனிங் ஆகும் இல்லையா, அந்த அளவுக்கு கலர் வந்தால் போதும். இப்போ வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ இதில் நம்ம பொடிசா சாப் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சியை சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்திருக்கோம் அப்படின்னா நான் வந்து 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உதிரி உதிரியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் 2.5 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிறேன். சில பேருக்கு ரொம்ப உதிரியாக வேணும் அப்படின்னா நீங்கள் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் குலைவாக சாப்பிட்டா தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ நான் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து 2வது டம்ளர். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ டோட்டலாக 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ வறுத்து வச்ச ரவையை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உடனே வந்து நீங்க மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்க கொஞ்ச நேரம் விட்டுட்டீங்க அப்படின்னா கட்டி தட்டின மாதிரி ஆயிரும். அதனாலதான் உடனே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும் இந்த மாதிரி. இப்போ ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரவை வேகணும் இல்லையா, அதனால கொஞ்ச நேரம் வச்சிருங்க. அது ரவை நல்லா வெந்து வரும்.
இப்போ ரவை வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. ஃபுல்லாக நீங்கள் இதில் வதக்காம கொஞ்ச நேரம் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரவை ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து மூடியை போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அப்படியே அந்த தம்லேயே உங்களுக்கு அந்த ரவை வந்து வெந்து வந்துடும். ஏன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட்லேயே போட்டு நீங்கள் நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த ரொம்ப ட்ரை ஆன மாதிரி ஆயிரும். அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்காது, அந்த உப்புமாவோட ஒரு ஃப்ளேவருமே நல்லா இருக்காது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், உடனே ஒரு மூடியை போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக வந்து ரவை வந்து வெந்து வந்துடும். அவ்வளோதான், ரவா உப்புமா பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிருச்சு. ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை நல்லா பொடிசாக சாப் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க, பெருசாக போட வேண்டாம். ஸோ அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான ரவா உப்புமா ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், thanks for வாட்சிங்.